அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, தமிழ்நாடு ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீனவ கிராமத்தில் ஷாலினி என்ற அதி புத்திசாலியான பொண்ணு. இந்த பொண்ணை கதற கதற குத்தி கொலை பண்ணியிருக்கான் முனிராஜ். இவனை பற்றி முழுசாக வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. நேயர்களே, அதி புத்திசாலியான ஷாலினி என்ற மாணவி +2 படிச்சுட்டு இருக்காங்க. 17 வயசு பொண்ணு, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, நல்ல மார்க் எடுத்திருக்கு. ஸ்கூல்லேயே ஃபஸ்ட்டான பொண்ணு அப்படின்னு பெஸ்ட்டாக அவங்களுடைய டீச்சர்ஸ் எல்லாம் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இந்த முனிராஜை பற்றி இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே தெரியும். எப்படி தெரியும்னா, அந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்துருக்குறாங்க. இவன் ஒரு கேடு கெட்டவன், முள்ள மாதிரி பொறுக்கின்றது அந்த பொண்ணுக்கு தெரியும். இவனோட வாக்குப்பட்டால் கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் நம்மளை கழுத்து அறுத்துருவான்ட்டு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு தான், டேய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, உனக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, இது மாதிரி பல தடவை வந்து தட்டி கழிச்சிருக்கான். கடைசியாக ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான் இவன், காதலிக்கிறியா காதலிக்க மாட்டியா கரெக்டாக சொல்லு. அன்றைக்கி கண்டிப்பாக இவன் ஒன்று கஞ்சா அடிச்சிருக்கணும், இல்லை தண்ணி அடிச்சிருக்கணும். ஏன்னா ஒரு காதலிக்கிற உயிருக்கு உயிரான பொண்ணை இவன் வந்து கொலை பண்ணுற அளவுக்கு தூண்டி இருக்கு அப்படின்னா அது சரக்காக தான் இருந்திருக்கும். இல்லாட்டி கண்டிப்பாக இந்த மாதிரி செயல்களில் அவன் ஈடுபட்டிருக்க மாட்டான். என்ன இருந்தாலும் அவனையும் பெற்று வளர்த்து என் பிள்ளை நல்லா வரணும், பெரிய லெவலில் வரணும், ஒரு அப்துல் கலாம் மாதிரி வரணும், அவங்க அப்பா அம்மா கூட ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த பொறுக்கி எந்த தன்மையில் வளர்ந்தானோ தெரியல, இன்றைக்கி வந்து ஒரு கொலை உண்டா கொலைகாரனாக நிற்கிறான். பாவம் இந்த பொண்ணு ஷாலினி என்றவ அவ டாக்டரு, இன்ஜினியரு, இந்த மாதிரி பல கனவுகளில் வாழ்ந்துருக்கா. பொண்ணை வந்து கொலை பண்ணி ஒன்றும் இல்லாமல் மண்ணள்ளி போட்டியாடா பாவி, நீலாம் மனுஷனாடா நீ? ஆ, அவள் அழகாக சொல்லியிருக்கா, உன்னை நான் லவ் பண்ண முடியாது, என்னை விட்டுடுறா அப்படின்ட்டு. கொஞ்ச நாள் விட்டு தான் போக வேண்டியது தானே. உன் மேலே அவளுக்கு ஒரு நல்ல ஆசை வரும். நான் ஒரு படம் பார்த்தேன். இந்த படத்தில் என்ன பண்ணுவான் ஹீரோ, எப்பவுமே குடிச்சிட்டே இருப்பான். அதே மீனவ கிராம சப்ஜெக்ட் தான். எப்பவுமே மீனை குடிச்சிட்டே இருப்பான். எப்பவுமே அந்த பொண்ணை வந்து வெறுத்துட்டே இருக்கும் இவனை. இவனுடைய செயல்களை பார்த்து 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 அந்த குடிகாரன் என்ன பண்ணுவான், அந்த குடியை விட்டுருவான். கடைசியில் அந்த பொண்ணு கூட இவனை கல்யாணம் பண்ணிக்க விரும்பும். ஸோ அந்த அளவுக்கு சில ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்குது. அது மாதிரி ஏன் நீ வந்து கொஞ்ச நாள் விட்டு பிடிச்சிருக்கலாம்ல, பாவம்டா. விட்டு பிடிச்சிருந்தீங்கன்னா அந்த பொண்ணு கண்டிப்பாக உன்னை நம்மளை தான் விரும்புகிறான், நம்ம கட்டிக்கலாம், அப்பா அம்மாட்ட பேசி சம்மதத்தை தெரியப்படுத்தியிருக்கோம். ஆனால் நீ வந்து விட்டு கொடுக்காதனால, அதிகமாக முரண்டு பிடிச்சதுனால நீ ரவுடியாக என்னன்னு தெரியாது. நீ ஒரு மனுஷனாக இருந்தால் கண்டிப்பாக நீ விட்டு கொடுத்துருப்ப. நீ வந்து ஒரு மிருகமாக இருந்ததுனால விட்டு கொடுக்க உனக்கு தெரியல.
இப்போ நீ கொலை பண்ணிட்ட, போலீஸ் வந்து கேட்குது ஒன்று, நீ என்ன சொல்லியிருக்க அதுக்கு பதில்? எனக்கு லவ் பண்ணேன், அவள் என்ன லவ் பண்ணல, அதனால நான் குத்திட்டேன்ற. ஏன்டா இதே மாதிரி தான் நிறைய பேர் வந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க. பிடிக்கலையா பேச வேண்டியது அப்படியே தண்டவாளத்தில் தள்ளி விட்ருக்காங்க. ஏகப்பட்ட பொண்ணுங்களை வந்து பேச வேண்டியது பழகலையா தண்டவாளத்தில் தள்ளி விட்டு. ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம், படிச்சுட்டு தான் இருக்கோம். இது மட்டும் பத்தாமல் ஆசிட் ஊற்றி விட்டுறாங்க. நிறைய இதுதான் நடந்துகிட்ருக்கு. பாவம்டா அந்த பொண்ணுங்க. நல்லா யாருக்கு? ஆணுக்காக தான்டா அந்த பொண்ணுங்க பிறந்திருக்கு. ஆணால் முடியாது, எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி கொலை பண்ணி ஒரு சாவை பார்க்கணுன்னு நீ நினச்ச பார்த்தியா, அதான் நீ வந்து ஒரு கொடூரன்றதை நீ நிரூபிச்சிட்டேன். அதனால் எல்லா இளைஞர்களும் புரிஞ்சுக்கங்க, நமக்காக தான் பொண்ணுங்களே பிறக்கிறது, பொண்ணுங்களுக்காக தான் ஆணுங்களே பிறக்கிறது. நாம் இருந்தால் தான் இந்த உலகமே, நாம் இருந்தால் தான் இந்த கடவுள், எல்லாமே நாம் இருந்தால் தான். அப்படி இருக்கும்போது அவசரப்படாமல் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுங்க. ஒரு தடவை இன்றைக்கி லவ் பண்ணலையா விட்டுருங்க, அடுத்து ஒரு 6 மாதம் கழித்து ட்ரை பண்ணுங்கள். விடலையா விட்டுருங்க, அடுத்து எவ்வளோ பொண்ணுங்க இருக்குது, இதோட பெட்டராக கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் வந்து ஆசிட்டை ஊற்றுறது, கொலை பண்ணுறது, ஆசை வார்த்தைகளை காட்டி கூப்பிட்டு போய் என்னென்னமோ நடக்குது இந்த நாட்டில். ஸோ எதுவாக இருந்தாலும் இவன் ஒரு கொடூரமானவன். இந்த மாதிரி கொலை பண்ணவொன்னே நாம் என்ன பண்ணோன்னா, மிருக காட்சியில் போன் இருக்கும் பார்த்தியா, சிங்கத்தெல்லாம் போட்டு பாருங்க, அந்த மாதிரி ஒரு போனை கொண்டு வந்து அதுக்குள்ளே இந்த நாயை போட்டு 2 நாளைக்கு அந்த இடத்துல சோறு தண்ணி இல்லாமல் கடக்க வச்சு சாவடிக்கணும் அவனை. அப்போ தான் வந்து அவனுக்கு புத்தி வரும். இது மாதிரி இவன் மட்டும் இல்லை, இது மாதிரி செய்கிறவங்களுக்கு ஒரு புத்தி வரும், யா தேவையாப்பா நம்மளுக்கு அப்படின்ட்டு. ஏன்னா இது எந்த வகையில் செய்யணும் அப்படின்னா, காவல்துறையும் நம்முடைய நீதிமன்றமும் மற்றும் ஹியூமன் ரைட்ஸு நம்முடைய அரசாங்கம் இணைந்து இந்த நாயை அந்த பொண்ணை செத்த இடத்துல 2 நாளைக்கு சோறு தண்ணி கொடுக்காம அதே இடத்துல இவனை அரெஸ்ட் பண்ணி அங்கேயே போன்லேயே வைக்கணும், இவனை பூட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க. இந்த சம்பவத்தை எல்லா மீடியாஸ்லையும் காமிக்கணும். இந்த மாதிரி ஒருதலை பட்சமாக காதலிச்சு விருப்பப்படாத பொண்ணை கொலை பண்ண நாய் இவன் அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுத்து இதை விளம்பரப்படுத்துனீங்கன்னா இது போன்ற கொடூரர்களுக்கு புத்தி வரும், இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட மாட்டாங்க அப்படின்றத என்னுடைய ஐடியா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க Dream Chennai நேயர்களே? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். எனிவே இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புத்திசாலித்தனமாக இருங்க. தேவையில்லாத மற்றவங்களை துன்புறுத்தி நாம் சந்தோஷப்படக்கூடாது அப்படின்றத நான் மீண்டும் ஒரு தடவை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.